வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம நான் எடுத்திருக்கிறது ஹேர் பேக்குக்கு வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்தேன். அதே மாதிரி எள்ளு ஒரு ஸ்பூன் எடுத்தேன். இப்போ இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகி நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா வெந்தயம் வந்து உடம்பு குளிர்ச்சி, அதே மாதிரி ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இப்போ இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கற்றாழை ஜெல்லு வந்து கொஞ்சம் எடுத்து இதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை நைஸாக நல்லா அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச பொருள் எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு துணியை வச்சு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு தலைக்கு நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். ஒரு பாத்திரத்தில் துணியை வச்சு நல்லா நம்ம அரைச்சி எடுத்த விழுதை வந்து பிழிஞ்சு நல்லா எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம தலைக்கு தேய்ச்சோம் அப்படின்னா திப்பி திப்பியாக அந்த இதெல்லாம் வந்து முடியில ஒட்டிக்கும். அப்புறம் வாஷ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம இது மாதிரி நைஸாக அரைச்சிட்டு இது மாதிரி நல்லா பிழிஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஒரு தலைக்கு தேய்ச்சி நல்லா ஒரு 20 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டு தலைக்கு தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா லிக்விட் மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி நல்லா ஒரு 20 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்ச லிக்விடு நான் தலைக்கு அப்ளை பண்ண போகிறேன்.
நம்ம இப்படி தலைக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். நம்ம எந்த hair pack போட்டாலும் சரி, போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம ஹேருக்கு வந்து எண்ணெய் லைட்டாக வச்சுக்கணும். வெறும் ட்ரையான ஒரு ஹேரில் வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ இந்த hair pack வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயமும் எள்ளும் நம்ம கலந்து நல்லா அரைச்சி நம்ம லிக்விடு மாதிரி இந்த ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் ரெமெடி. எள்ளு வெந்தயம் இது ரெண்டும் வந்து அரைச்சி நான் தலைக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ஒரு தலைக்கு வந்து hair pack மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும், ஹேர் ஃபால் இருக்காது, உடல் வந்து குளிர்ச்சி அடையும். ஏன்னா எள்ளும் வெந்தயம் ரெண்டுமே வந்து நல்லா குளிர்ச்சியான ஒரு ரெமெடி தான். அதனால இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு வரும் பொழுது உடல் இருக்கிற உஷ்ணம் வந்து தணியும், ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். டெய்லி வந்து நம்ம இது மாதிரி hair pack மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.